Hello viewers, welcome to Deeps Mathematics 23. So இந்த வீடியோவில் குரூப் 4 அண்ட் group 2க்கு தேவையான புது சிலபஸ் தமிழ் Unit 7ல் இருக்கக்கூடிய அறநூல்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு 3 டாபிக் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, இந்த 3 தலைப்பும் ஆல்ரெடி பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் அடுத்த 3 தலைப்பு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் வந்து முதுமொழி காஞ்சி பார்க்க போகிறோம், அதுக்கடுத்து திரிகடுகம், அதுக்கப்புறம் இன்னா 40. இந்த 3 தலைப்பு இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதுமொழி காஞ்சி வந்து பார்த்திங்கன்னா பழைய சமச்சீர் 7ஆம் வகுப்பு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நமக்கு இடம் பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், சிறந்த 10 முதுமொழி காஞ்சிங்கிறது வந்து சிறந்த 10, அதாவது 10 10 பாடல்கள்லாம் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்களேன், இது வந்து பாடல்கள்ங்கிறத தாண்டி 10 கருத்துகள் வந்து இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஸோ இந்த நீங்கள் இந்த முதுமொழி காஞ்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா வரிகளுமே இந்த சிறந்ததன்று சிறந்தன்று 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 இதுதான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு வேர்டு தான் வந்து கீ பாயிண்ட்டு. சரிங்களா? ஸோ அப்போ இந்த முதுமொழி காஞ்சி பக்கத்தில் நீங்கள் என்ன எழுதி வச்சுக்கணும்? சிறந்தன்று அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டால் ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், முதுமொழி காஞ்சின்னு சொல்லிடலாம். சரி, இப்போ இந்த முதல் வரிக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. நீங்கள் என்னதான் படித்து தேர்ந்தாலும் அந்த கற்றலை விட ஒழுக்கமாக நடந்துக்கிறது தான் வந்து மக்களுக்கு தேவையான ஒரு பண்பு அப்படிங்கிறத முதல் வரி வந்து சொல்லுது. அடுத்தது, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். ஸோ இதோட பொருள், பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே மேலானது. ஒருத்தவங்க மேலே அன்பு காட்டுறதை விட அவங்க நம்மளை போற்றுற விதமாக நம்ம நடந்துக்கிறது தான் வந்து நல்ல விஷயம் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்தது, மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. ஸோ இதை படிக்கும்போதே புரியுது இல்லைங்களா? அறிவு நுட்பத்தினும் கற்ற பொருளை மறவாமை மேன்மையானது. நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன் அதெல்லாம் கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு பெருமை பேசுகிறத விட அந்த கற்றுக்கிட்டதை மறக்காமல் இருக்கிறது தான் நல்ல விஷயம் அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அடுத்தது நாலாவது பாயிண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வன்மையில் சிறந்தென்று வாய்மை உடைமை. ஸோ வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது. ஸோ நான் வந்து இவ்வளோ பெரிய பணக்காரன் அவ்வளோ பெரிய பணக்காரன்னு சொல்லிட்டு வளமான வாழ்க்கையை வாழ்கிறத விட நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் உண்மை பேசுகிறவங்களா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்த அஞ்சாவது பாயிண்ட்டு, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை. இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. ஸோ நான் இளமையாக இருக்கணுன்றதுக்காக நான் அந்த பிளான் பண்ணுறேன், இந்த டயட் பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், இந்த மெடிசன் எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி வந்து ரொம்ப பண்ணாமல் நோய் இல்லாமல் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற நினைவில் நம்ம உணவு உண்டோன்னா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இளமையை விட நோயற்ற வாழ்வே சிறந்தது. அடுத்தது ஆறாவது பாயிண்ட்டு, நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று. நலனுடைமையின் நாணச் சிறந்தன்று. ஸோ என்னது நாணச் சிறந்தன்றுன்றதை பார்த்துருவோமா? அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது.
ஸோ அழகாக இருக்கேன் அப்படிங்கிறத தாண்டி நாணமுள்ளவராக இருக்கிறது தான் என்னதுங்க? மேலானது. அடுத்தது ஏழாவது பாயிண்ட்டு, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. ஸோ வந்து குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. ஸோ எங்கள் குலம் அப்படி, எங்கள் குலம் இப்படி, நாங்கள் தான் மேலானவங்க அந்த மாதிரி இல்லாமல் ஒழுக்கமாக இருக்கிறது சிறந்தது. அடுத்த எட்டாவது பாயிண்ட்ல என்ன சொல்கிறாங்க? கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. ஸோ வந்து நான் வந்து அந்த புக்கு படித்தேன் இந்த புக்கு படித்தேங்கிறத தாண்டி ஆல்ரெடி கற்றறிந்த பெரியவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பின்பற்றுறது தான் வந்து சிறப்பானது. ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கையோட நெறிமுறைகள் எல்லாமே தெரியும், வாழ்க்கையில் அனுபவப்பட்டவங்க இல்லைங்களா. ஸோ அதனால் அது சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்து செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. ஸோ ஒன்பதாவது பாயிண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? பகைவரை தண்டிப்பதனை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. நீ எனக்கு வந்து இந்த மாதிரி தவறு இழைச்சிட்ட, நானும் உனக்கு அதை தான் செய்வேங்கிறத தாண்டி அவருக்கு நம்ம நன்மை செஞ்சுட்டு வந்துடுறது சிறப்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது முன்பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. ஸோ கடைசி பாயிண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது. என்னோட பாட்டம் பூட்டம் எல்லாம் சம்பாரிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க, அதை நான் அனுபவிக்கணும் தானே அப்படின்றத விட அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி நல்லா வந்து செலவழித்து தீக்கிறத விட முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது. ஸோ அது வந்து உண்மையான செல்வத்தையும் வந்து சொல்லலாம், இல்லை அப்படின்னா அந்த ஒழுக்க பண்புகளையும் நம்ம இதில் வந்து மீன் பண்ணலாம். ஓகேங்களா, அவ்வளோதாங்க. ஸோ 10 பாயிண்ட்டுக்கான பொருள் என்னங்கிறத நம்ம பார்த்தாச்சு. ஸோ முதுமொழி காஞ்சி சிறந்த 10ல் வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், சொற்பொருள். ஆர்கலினா நிறைந்த, நிறைந்த ஓசையுடைய, அதுவும் எதோடது? கடலோடது. ஓகேவா. அடுத்து காதல்னா அன்பு, விருப்பம். மேதைங்கிறது அறிவு நுட்பம். வன்மைனா ஈகை, கொடை. ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மயங்கொலியில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வரும். 3 சுழி இன் வரக்கூடிய வன்மை வந்து என்னதுங்க? ஈகை பண்பு, அப்படி இல்லாட்டி கொடை. சரியா. அடுத்தது வந்து 2 சுழி இன் வரக்கூடிய வன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடுமை. ஓகேவா. இது வந்து ரிப்பீட்டடான ப்ரீவியஸ் கொஷினும் கூட மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பிணினா நோய், மெய்னா உடம்பு, நாணம்னா செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல். சரிங்களா. நாணமுடையவர்னா யார்? செய்யக்கூடாத செயலை செய்கிறதுக்கே ரொம்ப பயப்படணும். அடுத்து சிறந்தன்றுனா சிறந்தது, வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். அவ்வளோதாங்க. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு பார்த்துருவோமா? இப்போ பாருங்கள், இந்த ஆசிரியர் பேர் என்னதுங்க? மதுரை கூடலூர் கிழார். இந்த கூடலூர் அப்படிங்கிறது அவர் பிறந்த ஊர். சரிங்களா. அடுத்து சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள். இப்போ ஒரு விஷயம் சொல்லணும்னா அதுக்கு ஒரு மேற்கோள் வந்து சொல்லி நமக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நச்சினார்க்கினியர்லேருந்து நிறைய உரையாசிரியர்கள் வந்து இந்த மதுரை கூடலூர் கிழாரோட பாடல் வரிகளை கையாண்டிருக்காங்க, மேற்கோள்களாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட எடுத்து நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து இவரோட காலம் வந்து சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். ஸோ இந்த ஆல்ரெடி வந்து கிளாஸ் 1லேயே நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, சங்க காலம் அப்படிங்கிறது 8 தொகை 10 பாட்டு, இந்த 18 நூல்கள் இடம்பெற்ற காலம் தான் வந்து சங்க காலம். இதுக்கடுத்து தோன்றிய நூல்கள் வந்து சங்க காலத்துக்கு பின் அப்படின்னு சொல்லி 18 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர் அப்படின்னாலே இது மூலமாக நமக்கு என்ன தெரியுது, இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூல் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுங்கிறது தெரியுதா? ஸோ அதை தான் வந்து அடுத்து வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. சரி, இப்போ நூல் குறிப்பு பார்ப்போம். முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணை துறைகளுள் ஒன்று. சரியா? அடுத்தது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. சரிங்களா? நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்தேனா? சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறவுரை கோவை எனவும் வழங்கப்படுகிறது. அப்போ முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது பக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அறவுரை கோவை அப்படிங்கிறதையும் எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த முதுமொழி காஞ்சியோட வேறு பெயர் என்னது, அறவுரை கோவை, அவ்வளோதான். சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 அதிகாரங்கள் வந்து இருக்குது. ஒரு ஒரு அதிகாரத்துலையுமே 10 செய்யுள் வந்து இருக்குது. சரிங்களா? அப்போ மொத்தமாக எத்தனை பாட்டாக இருக்கும், 100. ஸோ அதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 100 பாடல்களை கொண்ட நூல் தான் இந்த முதுமொழி காஞ்சி. சரிங்களா? இப்போ மொத்தமாக 10 அதிகாரம், ஒரு ஒரு அதிகாரத்துலேயும் 10 பாட்டுங்கிறப்ப நமக்கு மொத்தமாக 100 பாடல்கள் வந்து இருக்குது. அடுத்தது இந்த நூலோட பயன் என்னதுங்க, முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை தான் வந்து என்னவா சொல்லுது, நமக்கு அறிவுரைகளாக கூறுது. சரிங்க. அடுத்து பாருங்க, முதுமொழி காஞ்சி என்பது எந்த திணையின் துறைகளுள் ஒன்று, காஞ்சி திணை. அடுத்து முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் பேர் வந்து மதுரை கூடலூர் கிழார். அடுத்து இளமையை காட்டிலும் எதுங்க சிறந்ததுன்னு நம்ம படித்தோம், நோயற்ற வாழ்வே சிறந்தது. அடுத்தது முதுமொழி காஞ்சி டேஸ் எனவும் வழங்கப்பெறும், அறவுரை கோவை. அடுத்தது கற்றலை விடவும் சிறந்தது என்னதுங்க, ஒழுக்கமுடைமை. பாயிண்ட் நம்பர் 1ல் படித்தோம் இல்லையா, அவ்வளவுதான். சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா திரிகடுகம். ஸோ ஆல்ரெடி நான் சொன்னது போல் நமக்கு முதுமொழி காஞ்சி பழைய சமச்சீரில் 7ஆம் வகுப்பு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நமக்கு இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. புது சமச்சீர்லையும் கிடையாது, பழைய சமச்சீர் 12th வரைக்கும் வேறு எங்கேயுமே நமக்கு கிடையாது. ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன பார்க்க போகிறோம், திரிகடுகம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு பழைய சமச்சீரில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும். சீக்கிரமே படித்து முடிச்சிடலாம். சரிங்க. இந்த திரிகடுகம் எழுதினவர் நல்லாதனார். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் சொல்லணும்னா திரியை நல்லா விளக்கில் போடு. அப்போ திரிங்கிறது அந்த திரிகடுகம், நல்லா போடுங்கிறது வந்து நல்லாதனார். சரிங்களா? இப்போ இதில் வந்து 3 பாடல்கள் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? மொத்தமாக நமக்கு 3 பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், உன் பொழுது நீராடி உண்டலும் என்பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூயவும் என்பார் தொழில். இந்த பாடல்களில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இம்மூன்றும் இம்மூன்றும் இம்மூன்றும்னு வரும். சரிங்களா? 3 3 3ன்னு வந்துச்சுனாலே இது என்னது, திரிகடுகம். சரிங்களா? சரி, இப்போ இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீராடிய பின் உண்ணுதலும் பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகளாகும். அதாவது காலையில் குளித்ததுக்கு அப்புறம் தான் வந்து சாப்பிட போகணும். ஓகேங்களா? நமக்கு எவ்வளோ பெரிய விஷயம் வந்து இந்த ஒரு பொய் சாட்சி சொல்கிறதுனால எவ்வளோ பெரிய பெனிஃபிட் கிடைக்கிறதா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொய் சாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்கிறதுக்கு போகக்கூடாது. நமக்கு எவ்வளோ வயசானாலுமே அந்த காலகட்டத்தில் அறிவு ஒழுக்கங்களில் இருந்து குன்றாமல் நடந்துக்கணும். இந்த மூணு வந்து என்ன பண்ணணும், வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்கிறவங்களுக்கு மன மொழி மெய்களால் தூய்மை உடையவரோட செயல்களாக இது கருதப்படும்னு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? இதை சொன்னவர் யார்? நல்லாதனார். சரிங்க, பொருள் பாருங்க. உண் பொழுதுனா உண்ணும் பொழுது, பெரினும் பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்க சார்பு, அதாவது நடுவு நிலைமையில இருந்து மாறக்கூடியது. சரிங்களா? ஸோ பால் பற்றிங்கிறது ஒரு பக்கம் மட்டும் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக பேசக்கூடியது. தோல் வற்றினா தோல் சுருங்கி, சாயினும் அழியினும், சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை குறையாது இருத்தல், தூ உயம் அப்படிங்கிறது தூய்மை உடையோர். சரியா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பாடல் வந்து முடிச்சிட்டோமா? அடுத்து ரெண்டாவது பாட்டு மனப்பாட பாடல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பல்சரி முதல் வரி கடைசி வரி வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? சரி, எல்லாருக்கொன்றையும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிருக்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. ஸோ நான் சொன்னேன்னா இம்மூன்றும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்னு. சரி, அடுத்து பாருங்க, பொருள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறுத்தாது நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவியல் நடக்கும் மக்களுக்கு என்றும் உண்டு. சரி, ஃபஸ்ட் பாயிண்ட் என்னது? வறியவருக்கு பொருளை அளித்தல், கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுக்கணும். அடுத்து இவ்வுலகத்து பொருள்களை நிலையாமை அறிந்து நல்வழி நிற்றல். ஸோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த உலகத்துக்கு வரக்கூடிய யாருமே நிலையாக இந்த உலகத்தில் தான் இருப்பாங்கங்கிறது கிடையாது. அப்போ இந்த நிலையாமை, அதாவது கண்டிப்பாக வந்து இது எல்லாமே இருக்கும். இப்போ உலகம் ஆரம்பித்ததுலேருந்து அழியிற வரைக்கும் இது இருக்குங்கிறது எதுவும் கிடையாது. அப்போ அந்த நிலையாமை புரிஞ்சுக்கிட்டவங்க நல்ல வழியில் நிற்கணும். அடுத்து எந்த உயிரையும் துன்புறுத்தாத நிலையில் நம்ம வாழணும். ஸோ இந்த விஷயங்களை செய்யக்கூடியவங்க அறவழியில் நடக்கும் மக்களுக்கே அப்படிங்கிற அவங்களுக்கு தான் இந்த தாட்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ அறவழிங்கிறது பேசிக்காக என்னதுங்க? மற்றவங்களுக்கு கெடுதல் இல்லாமல் கரெக்டான வழியில் நடந்துக்கிறது தான் அறவழி. சரிங்களா? சரி, இப்போ ஈயும்னா அழிக்கும், நில்லாமை நிலையாமை, நெறி வழி, தூய்மை தூய தன்மை, மாந்தர் அப்படின்னா மக்கள். ஓகேவா? அடுத்தது மூணாவது பாயிண்ட்டு, அதாவது மூணாவது பாடல். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. சரி, இந்த வந்து நல்ல ஒரு கருத்துங்க, நல்லா கவனிங்க. அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன், பெற்ற தலைமை. இப்போ தலைமை பொறுப்பில் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா கரெக்டாக அறம் அந்த வழியில தான் வந்து செயல்படணும். ஆனால் அவன் கரெக்டாக அந்த அறத்தை மட்டும் ஃபாலோ பண்ணாமல் இருப்பானா அவன் கையில் அந்த பொறுப்பை கொடுத்து ஏதாவது ஒரு பயன் இருக்கா? பயனே கிடையாது இல்லையா? ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கவன் கரெக்டாக மக்களை வந்து வழி நடத்தணும். ஆனால் அவனே அறம் தவிர வேறு எல்லாமே செய்வாங்கிறப்ப இது ஒரு பயனற்ற செயல். அடுத்து ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம். தவம்ங்கிறதே ஒழுக்கமாக இருக்கவங்க தான் வந்து ஐம்புலன்களையும் அடக்கிட்டு செய்கிறது தான் தவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒழுக்கமே இல்லாதவன் போய் ஒரு தவம் செய்கிறானா அது எப்படி இருக்கும்? பயனற்ற செயல். அடுத்து மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு. அவன் நல்லா அழகாக இருக்கான், ஆனால் அவன்கிட்ட ஒழுக்கமே கிடையாதுங்கிறப்ப அவன் எப்படி இருந்து என்ன பயன் இல்லைங்களா? ஸோ இந்த மூன்றுமே வந்து புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றது. இப்போ புதரில் போய் ஒரு விதையை விதைக்கிறோம் அப்படின்னா அது முளைச்சி வெளியே நமக்கு என்ன தெரியவா போகுது? தெரியாது இல்லைங்களா? ஒரு பயனே இல்லாத செயல். அதே போல் தான் இந்த மூன்றுமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நிறை ஒழுக்கம்ங்கிறது மேலான ஒழுக்கம், தேற்றாதான் அப்படிங்கிறது கடைபிடிக்காதவன், வனப்புனா அழகு, இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் கொஸ்டின். அடுத்து தூருங்கிறது புதர், வித்து விதை, வித்து விதைங்கிறது இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரிங்களா? சரி, இப்போ ஆசிரியர் குறிப்பு பார்த்தலாமா? 3 பாடல்கள் பார்த்தாச்சு. இந்த திருக்கடுகத்தோட ஆசிரியர் யாருன்னு தெரியும், நல்லாதனார்னு தெரியும். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்து அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். சரிங்களா? இவரை செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு சொல்லி பாயிரம் வந்து குறிப்பிடுது. அதனால் இவர் போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து கருதப்படுது. சரிங்களா? சரி, இப்போ இவர் வந்து நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் திருத்துங்கிற ஊரை வந்து சேர்ந்தவர். இவர் செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பாயிரம் குறிப்பிடுறனால இவர் போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம கருதுகிறோம். சரிங்களா? அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்த்துட்டோமா? அடுத்து இந்த நூலோட குறிப்பு. திருக்கடுகம் அப்படிங்கிறது அறக்கருத்துக்களை சொல்கிறனால கம்பல்சரி இதில் தான் இருக்கும், 18 கீழ்கணக்கு நூல்களில் தான் இருக்கும் இல்லைங்களா? இதில் மொத்தம் 100 வெண்பாக்கள் வந்து இருக்குது. இது மொத்தமாக 3 கருத்து 3 கருத்துன்னு சொல்லுதா? அந்த 3 கருத்து இப்போது சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணும் சேர்ந்த மருந்துக்கு பேர் வந்து திருக்கடுகம். இந்த மருந்தை மனிதர்கள் வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களோட உடல் நோய்கள் நீங்கும். அதே போல் இந்த 3 கருத்துக்களை கொண்ட திருக்கடுக பாடலை வந்து நம்ம கேட்குறோம் அப்படின்னா மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை வந்து நமக்கு தரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த நூலோட பயன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்கடுகம் பாடல்களில் இருக்கக்கூடிய 3 அறக்கருத்தும் கற்றுக்கிறவங்களோட மனசில் அறியாமையை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்க செய்யும். சரி, இது நம்ம ஆல்ரெடி போன யூனிட்லேயே நம்ம படிச்சிருப்போம், 5வது யூனிட்லேயே படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம்? இந்த உவமை தொடர் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? மரபு தொடர், உவமை தொடர்னு. குன்றின் மேலிட்ட விளக்குனா என்ன அர்த்தம்? உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே அவங்க புகழ் வந்து போய் சேரும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து வந்தீங்க அப்படின்னா பால் பற்றி சொல்லா விடுதலும். இவ்வடியில் பால் பற்றி அப்படிங்கிறதோட பொருள் வந்து என்னதுங்க? ஒரு பக்க சார்பு பற்றி. அடுத்தது நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும். இவ்வடியில் வழி அப்படிங்கிறதோட பொருள் வந்து என்னதுங்க? வழி அப்படிங்கிறது நெறி. அடுத்து வனப்புங்கிறதோட பொருள் அழகு. அவ்வளோதான். ஓகேவா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா இன்னா 40. சரி, ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம் நம்ம? முதுமொழி காஞ்சி பார்த்தோம். அடுத்து திரிகடுகம் பார்த்துட்டோம். இப்போ இன்னா 40 இந்த ஒரு டாபிக் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ அறநூல்களில் மொத்தமாக 9 டாபிக் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கிளாஸில் ஃபஸ்ட்டு 3 டாபிக் பார்த்தோம். இப்போ இது ரெண்டாவது கிளாஸில் அடுத்த 3 டாபிக் நம்ம பார்க்குறோம். இன்னும் மூணாவது கிளாஸில் அதுக்கடுத்து இருக்கக்கூடிய 3 டாபிக் பார்த்துட்டோம்னா நமக்கு அறநூல்கள் வந்து முழுமையாக முடிஞ்சிடும். இன்னா 40 ஸ்கூல் புக்கில் நீங்கள் எங்கே தேடினீங்களாலுமே உங்களுக்கு இந்த டாபிக் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் ஒரு அவுட் சோர்ஸ் மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சரி, இன்னா 40ஓட ஆசிரியர் வந்து யாருன்னா கபிலர். கபிலரோட காலம் வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டு. இவர் எழுதின இந்த பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னா 40 40 இருக்கா? அப்போ இன்னிசை வெண்பாக்கள் 40 பாடல்கள் வந்து இதில் இருக்குது. இவரோட சமயம் வந்து சைவம். கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து 41 பாடல்கள் இங்கே வெண்பாக்கள் வந்து இருக்குது. சரிங்களா? கடவுள் வாழ்த்தோட சேர்த்து எத்தனை? 41 பாடல்கள். அது வெண்பா. அடுத்து கடவுள் வாழ்த்தில் சிவன், திருமால், முருகர், பலராமன் ஆகியோரை வணங்கி பாடியுள்ளார். அடுத்து ஒவ்வொரு பாடலிலும் இன்னா என்னும் சொல் இடம்பெற்றுள்ளது. அதை நான் அடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன். துன்பம் தரும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் இது. ஸோ துன்பம் தரக்கூடிய செயல்களை தொகுத்து சொல்லக்கூடியதான் இந்த இன்னா 40. அடுத்து மொத்தம் 164 இன்னா செயல்களை பற்றி வந்து இந்த நூலில் கூறியிருக்காரு. சரி, இப்போ இந்த மேற்கோள்கள், அதாவது இந்த இன்னா 40 நூலிலிருந்து எடுத்து கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ் தான் இது. ஓகே, அதாவது வரிகள் தான் இது. இப்போ பாருங்களேன், தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா, கரெக்டாக இன்னான்னு வந்திருக்கா? குளவிகள் உற்ற பிணி இன்னா, இன்னான்னு வந்திருக்கா? இன்னா பொருள் இல்லா வன்மை பிரிவு இன்னான்னு வந்துருச்சா? ஸோ இதே போல் இன்னா இன்னா இன்னான்னு தான் ஒரு ஒரு வரியிலுமே வந்து இடம்பெற்றிருக்கும். இப்போ போனதில் திருக்கடுகத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? இம்மூன்றும் இம்மூன்றும் இவை மூன்றும் இந்த மாதிரி வரும்னு சொல்லி பார்த்தோமா? அதே போல் முதுமொழி காஞ்சியில் என்ன சொல்லி கொடுத்தேன்? சிறந்தன்றுங்கிற வார்த்தை வந்துச்சா? ஸோ அப்போ இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாமே என்னது நமக்கான கீ பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அடுத்து திருவுடையாரை செரல் இன்னா. ஸோ இந்த வரிகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான மேற்கோளாக பயன்படுத்தப்பட்ட வரிகள், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார், ஔவையாரோட பாடல்கள், இந்த 3 டாபிக் மட்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு யூனிட் 7ல் இருக்க அறநூல்களோட டாபிக் வந்து முழுமையாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் நம்மளோட தமிழ் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும், 2000க்கும் 500க்கு மேற்பட்ட கொஷின்ஸ் வந்து உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்துக்கோங்க. டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்களும் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.